Praise the Lord. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க, புனித அந்தோணியாரே வாழ்க. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கிழக்கு கடற்கரை பாலவாக்கம் புனித அந்தோணியாருடைய ஆண்டு பெருவிழாவினுடைய இரண்டாம் நாளிலே நற்கருணை பெருவிழாவை கொண்டாடுகிற இந்த நாளிலே புனித அந்தோணியாருக்கான சிறப்பான நேர்ச்சி பலிக்காக இங்கே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து குழுமி இருக்கிறோம். இந்த நாளில் தாயாகிய திரு அவை புனித பர்னபா அவருடைய விழாவை கொண்டாடச் சொல்லி நமக்கு அழைப்பு விடுக்கிறது. புனித பர்னபா கிபி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு சைப்ரஸ் தீவிலே அவர் பிறந்தவர். அவருடைய இயற்பெயர் யோசப்பு என்றாலும் அவர் செய்த எல்லா பணிகளையும் பார்த்து அவரை அப்போஸ்தலர் என்றும் ஊக்குவிப்பவர் என்றும், பழைய வருஷனில் சொல்லும்போது ஆறுதலின் புதல்வர் என்பார்கள். இப்போ ஊக்குவிப்பவர், உற்சாகமூட்டுபவர் என்று சொல்லி அவரை அழைத்தார்கள். ஆக பர்னபா அவரை பற்றி சொல்லுகிற பொழுது இரண்டு மிகப்பெரிய குறிப்புகள் நமக்கு கொடுக்கப்படுகிறது திருத்தூதர் பணிகளில். ஒன்று நான்காவது அதிகாரம், முன்னொன்று ஒன்பதாவது அதிகாரம். நான்காவது அதிகாரத்திலே அவர் என்ன கொடுக்கப்படுகிறதுன்னு சொன்னால், அவர் தமக்குரிய நிலத்தை விற்று அந்த பணத்தை கொண்டு வந்து திருத்தூதருடைய பாதங்களிலே அவர் வைத்தார். இதுதான் அவரை பற்றி கொடுக்கப்பட்ட நிகழ்வு. அதாவது சீடத்துவத்தை, இயேசுவினுடைய விழுமியத்தை, கிறிஸ்துவ வாழ்வை நன்றாக அறிந்து தேவையுள்ளோருக்கு உதவுவதற்காக தன்னுடைய நிலத்தை விற்று அதனை கொண்டு வந்து திருத்தூதருடைய பாதடியிலே வைத்தார். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நிகழ்வு நடக்கிறது. பவுலடியார் சவுலாக இருந்த பவுல் புனித ஸ்தேவானை கொல்லுகிற அளவிற்கு காரணமாக இருந்த புனித பவுல் முன்னாடி சவுலாக இருக்கும் பொழுது அவர் மனம் மாறுகிறார். ஆனால் யூதர்கள் யாரும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் உள்ளே வர முடியல, அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள முடியல. எல்லாரும் அவர் வித்தியாசமாக பார்த்தாங்க. அந்த நேரத்தில் தான் இங்கே நாம் பார்க்கிறோம், ஒன்பதாவது அதிகாரத்தில் பர்னபா அவரை பிடித்து கொண்டு அவரை கூட்டிக் கொண்டு போய் யூத மக்களிடையே பேசுகிறார். என்ன பேசுகிறார்னா, அவர் எப்படி அழைக்கப்பட்டார், ஆண்டவர் என்ன பேசினார், இவர் என்ன ஆண்டவரிடம் பேசினார், அவர் தமஸ்கிலே உரைத்த சூளுரை யாது என்பதெல்லாம் பேசின பிறகு தங்களுடைய கூட்டத்திலே அவர் சேர்க்கப்படுகிறார். அதனுடைய விளைவாக இந்த கத்தோலிக்க திரு அவையினுடைய பாரம்பரியம், இந்த கத்தோலிக்க திரு அவையினுடைய அடித்தளம் அழகாய் இடப்படுகிறது யாரால்னா புனித பவுலால். அது காரணமாக இருந்தவர் பர்னபா. இன்றைக்கு வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்திலே ரொம்ப அழகாய் சொல்லப்பட்ட வார்த்தைகள். அவர் முற்றிலும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டார். ஆட்கொள்ளப்பட்டது மட்டுமல்லாமல் ஏராளமான மக்களை ஆண்டவரிடம் சேர்த்தார். இதுதான் பர்னபாவை பற்றிய செய்தி. இன்றைக்கு நாம் எல்லாரும் அழைக்கப்பட்டிருப்பதெல்லாம் ஆண்டவரிடம் சேர்ப்பதற்காகவே. நாம் கொண்டாடுகிற புனித அந்தோணியாரும் ஏராளமான மக்களை ஆண்டவரிடம் சேர்த்தார். புனித அந்தோணியார் வீட்டில் சமைத்து கொண்டிருந்தார், துறவற இல்லத்தில் சமைத்து கொண்டிருந்தார். திடீர்னு அவரை கூப்பிட்டு பிரசங்கம் வைக்க சொல்கிறாங்க. மிக அருமையாக பிரசங்கம் வைக்கிறார். எந்த அளவுக்கு போதும்னு சொன்னால் ஏறக்குறைய முப்பதாயிரம் பேர் கூடுகிற அளவிற்கு அவருடைய மறையுறை இருக்கிறது. அப்படின்னா என்ன? அவர் ஆண்டவரிடம் கொண்டு வந்தார். இவருடைய வாழ்வும் ஆண்டவரிடம் கொண்டு வரப்படுகிறது. புனித அந்தோணியுடைய வாழ்வும் மக்களை ஆண்டவரிடம் கொண்டு வருகிறது. இன்றைக்கு நம்மால் ஆண்டவரிடம் கொண்டு வரப்படுபவர் யார்? இன்றைக்கு நிறைய நேரங்களில் என்ன நடக்கிறதுனா, பொதுவாக எல்லா ஊர்களிலுமே இவன் ஏன் கோயிலுக்கு வந்தான், இவங்க எதுக்கு வந்தாங்க, இவங்களாம் இந்த பிரச்சனையாச்சே, இவங்க வரக்கூடாதே, இது போல் நிறைய விஷயங்கள் ஆண்டவரிடம் இணைவதை தடுக்கிறோம். இவங்க அது அது ஒரு பக்கம், இவன் ஏன் ஃபஸ்ட் ரீடிங் வா, இவன் ஏன் வாசகம் வாசிக்கிறான், இவன் ஏன் மேலே போகிறான், இது போன்ற கேள்விகள் ஆண்டவரிடம் வர தடுத்து கொண்டிருக்கிறது. புனித பர்னபாவினுடைய வாழ்வும் புனித அந்தோணியாருடைய வாழ்வும் ஆண்டவரோடு அவர்களை இணைத்தது, மக்களை இணைத்தது. அதுதான் இன்றைக்கு நம்ம மிக முக்கியமாக பார்க்கிறோம். ரோமருக்கு எழுதிய திருமுகத்தில் நாம் ஒளியாக இருக்க வேண்டிய நாம் நாம் எப்படி இருக்கிறோம்? அப்புறம் என்ன, இந்த மத்தேயு ஐந்தாவது ஐந்தாவது நற்செய்தியில் நாம் படிக்கிறோம், உப்பாக இருங்கள், வேற என்னவா இருக்கணும்? ஒளியாக இருங்கள், உப்பாக இருங்கள், மக்கள் முன் உங்களுடைய ஒளி ஒளிர்க, அதனை காண்போர் உங்களுடைய விண்ணக தந்தையை என்ன செய்வாங்க? போற்றி புகழ்வார்கள். பைபிளுக்கு இது நிறைய டைம் படிச்சுப்போம், எல்லா கல்யாணத்துக்கும் படிப்பாங்க. வேறு எதை என்ன படிப்போம்? நீங்கள் உலகிற்கு. நான் ரொம்ப நாள் கழிச்சு கேட்கறதுனால எல்லாம் முறைச்சி பார்க்குறீங்களா என்ன? முறைச்சி கோமெல்லாம் பார்க்குறீங்க, ரைட். உள்ள உலகிற்கு எப்படி இருக்கணும்? உப்பாக இருக்கணும். இன்னொன்று ஒளியாக இருக்கணும். நீங்கள் ஒளியாக இருக்க வேண்டும். உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. இந்த ஒளியை காண்கிற பிற இனத்தார் யாரை போற்றி புகழ வேண்டும்? ஆண்டவரை போற்றி புகழ வேண்டும். அப்படியே ரோமையருக்கு எழுதி திரும்பவும் எடுங்க, இரண்டாவது அதிகாரம் எடுங்க, இருபத்தி நாலு படிங்க. மறைநூலில் எழுதியுள்ளவாறு உங்களால் கடவுளுடைய பெயர் பிற இனத்தாரிடையே இகழப்படுகிறது. யார காரணமாக இருக்கிறது? கடவுளுடைய பெயர் கெட்டு போகிறதுக்கு யார் காரணமாக இருக்கிறது? நாம். இணைக்க வேண்டிய நாம், பாலமாக இருக்க வேண்டிய நாம், கடவுளோடு சேர்க்க வேண்டிய நாம் எல்லாரையும் சிதறடித்து சின்னாபின்னமாக்கி கடவுளுடைய பெயரை அவமானத்து. இருபதாவது வசனத்தை படிங்க. நான் ஒரு நிமிஷம் இருபதாவது வசனம் படிங்க.
அதுலேயும் இருபதுலேருந்து படிங்க. அறிவையும் உண்மையும் தன்னகத்தே கொண்டுள்ள திருச்சட்டம் உங்களிடம் இருக்கிறது என்னும் உறுதியான நம்பிக்கையில் பார்வையற்றோருக்கு வழிகாட்டியாகவும் இருளில் இருப்போருக்கு ஒளியாகவும் அறிவெளிகளுக்கு கல்வி புகட்டுவோராகவும் குழந்தைகளுக்கு ஆசிரியராகவும் இருக்க முற்படுகிறீர்கள். நல்லது தான், நீங்கள் வழிகாட்ட முயல்கிறீர்கள், நல்லா அட்வைஸ் பண்ணுறீங்க, சூப்பராக பல பேருக்கு வழிகாட்டுறீங்க. அப்போது அதன் பிறகு படிங்களேன். ஆனால் ஆனால் பிறருக்கு கற்றுக் கொடுக்கும் நீங்களே கற்றுக்கொள்ளவில்லையே. நல்லா சொல்லித் தரீங்க உங்கள் பிள்ளைகளுக்கு, மற்றவங்களுக்கு அட்வைஸ் சொல்கிறேன், அட்வைஸ் சம்புஜன்வாங்களா, அந்த மாதிரி உட்காந்து நல்லா அட்வைஸ் பண்ணுறது, பத்து பேருக்கு என்ன அட்வைஸ் சொன்னாலும் பண்ணுறது. ஆனால் நீ பின்பற்றவில்லையே, உன்னிடத்துல அது இல்லையே, உன்னுடைய வாழ்வில் அது இல்லையே. எல்லாத்தையும் கற்றுக் கொடுன்னு நினைக்கிறீங்க, அறிவாளி மாதிரி கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. நான் சொல்ல, பைபிள் சொல்லுது, எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் நீங்களே கற்றுக்கலையே. படிங்க. திருடாதே என்று சொல்லுகிறீர்கள், ஆனால் நீங்கள் திருடுகிறீர்கள். அப்புறம் விபச்சாரம் செய்யாதே என்று சொல்லுகிறீர்கள், நீங்களே விபச்சாரம் செய்கிறீர்கள். தெய்வ சிலைகளை தீட்டாக கருதுகிறீர்கள், நீங்களே அவற்றின் கோவில்களை கொள்ளையிடுவதில்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அச்சட்டத்தை மீறுகிறீர்கள். உங்களால் கடவுளுடைய பெயர் இகழப்படுகிறது. நம்ம சின்ன சின்ன எக்ஸாம்பிள் மூலமாக அடுத்தவங்களுக்கு வழிகாட்டலாம். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன். ஒரு கல்யாணமான கணவன் மனைவி ரொம்ப பிரச்சனை, ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய சண்டை வருது. அதனால் கணவன் விவாகரத்து கேட்கலான்னு போகிறான். போகிறான் எங்கே போகிறான்னா கோர்ட்டுக்கு போகிறான். அன்றைக்கு விசாரணை வருகிறது. ஜட்ஜி உட்காந்துக்கிறார். ஜட்ஜி கேட்குறார், என்னப்பா எனக்கு விவாகரத்து கண்டிப்பாக வேணும். ஏன்? இல்லை ஒரே பிரச்சனை. என்ன பிரச்சனை சொல்லுப்பா அப்படின்னார். எப்போ பார்த்தாலும் என் பொண்டாட்டி பூண்டு உரிக்க சொல்கிறாங்க ஐயா, எப்போ பார்த்தாலும் வெங்காயம் நறுக்க சொல்கிறான், எப்பயாவது சொன்னால் பரவாயில்ல, எப்போ பார்த்தாலும் சொன்னால் நான் என்ன பண்ணுறது? இதை வச்சுலாம் விவாகரத்துலாம் தர முடியாதுங்க. அதனால் நீ என்ன செய்ய, ரொம்ப ஈஸி, இது பிரச்சனையே கிடையாது, சட்டத்தில் வழி இல்லை, இதுக்கு வந்து உனக்கு விவாகரத்து கொடுக்க சட்டத்துக்கு வழி இல்லை, நான் சொல்கிற ஐடியா கேளு, சிம்பிளாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா சொல்கிறார். என்ன ஐடியா சொல்கிறாரு? ஒன்றும் இல்லைப்பா, ஒரு டப்பாத்துக்கு ஒரு டப்பா உள்ள பூண்டை போட்டு ஒரு நாலு குழு குலுக்கிட்டு அதுக்கப்புறம் உரி ஈஸியாக உறிஞ்சிடும். வெங்காயத்தை எடுத்து ஃப்ரிட்ஜ் உள்ள வை, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அரிஞ்சிட்டு வச்சுக்க, சீக்கிரமாக அரிஞ்சிடலாம், கண்ணிலையும் தண்ணி படாது. அவர் சொல்கிறது, நான் சொல்ல, ஜட்ஜி சொல்கிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, வா பாத்திரம் கழுவும் போது அழுக்கு போலியா, நம்ம விம் பார் போடு, அப்படியும் போலியா, கொஞ்சம் வினிகரும் கொஞ்சம் லெமனும் போட்டு தேய்ச்சின்னா சீக்கிரம் போயிடும். இன்னொன்று சொல்கிறேன் கேளு, துணி துவைக்க போறியா, துணி துவைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் நல்ல தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு அப்புறம் துவைச்சின்னு வச்சுக்கோ, டக்குன்னு போயிடும். அவன் ஐயோ ஐயோ ஐயா எனக்கு விவாகரத்தே வேணாம் அப்படின்னு சொல்லி. ஏன்பா என்னாச்சு? என் பொண்டாட்டியாவது பூண்டு உரிக்க சொல்கிறா, வெங்காயம் நறுக்க சொல்கிறான், உங்கள் பொண்டாட்டி துணி துவைக்க வைக்கிறாங்க, பாத்திரம் கழுவ சொல்கிறாங்க, அதுக்கு நானே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி முடிச்சானா. ஒரு சின்ன கதை என்றாலும் கூட அவருடைய வழிகாட்டுதலில் விவாகரத்தெல்லாம் போனார் தலைவர். இன்றைக்கு நம்ம சொல்கிற வார்த்தைகளில் நம்ம செய்கிற செயல்பாடுகளில், நம்ம கொடுக்குற அட்வைஸில் நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணலாம். நம்ம ஒரு ரொம்ப ஈக்குவலாக யார் பெரியவர் யார் பெரியவர் அப்படி போனால் மட்டும்தான் கடவுளுடைய ஒளியாக நம்ம பிரதிபலிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இவங்கெல்லாம் படாத பாடு இல்லை. பவுலடியார் பற்றி பவுலடியார் நம்ம சொல்கிறோம். பவுலடியார் சொல்வார், சொந்த மக்களாலும் இடர்கள், மற்றவங்களாலும் இடர்கள், சொந்த ஊரிலும் இடர்கள், எல்லா இடத்துலையும் அடி தான் அவருக்கு, எல்லா இடங்களிலும் அடி. ஆனாலும் கடவுளுக்காய் நிலைத்து நின்றார். இன்றைக்கு வாசிக்கிற நம்ம பர்னபா, அவருக்கும் பிரச்சனை இருந்தது, அவருக்கும் பவுலுக்குமே பிரச்சனை இருந்தது. ஆனால் அவருடைய பணிகளை அவர் செய்தார். இன்றைக்கு ஒன்றிணைக்கிற பணி, குடும்பத்தை ஒருங்கிணைக்கிற பணி எல்லாத்தையும் நாம் எடுத்திருக்கிறோம். இன்றைக்கு ஒளியாக மக்களை அரவணைத்து அழைத்து வர வேண்டிய நாம் நிறைய நேரங்களில் விவிலியம் சொல்வது போல பிற இனத்தவரால், உங்களால் பிற இனத்தவரால் கடவுளுடைய பெயர் இகழப்படுகிறது. கடைசியாக ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட நான் முடிக்கிறேன். நடந்த நிகழ்ச்சி இது, புரியுதுங்களா? சென்னைக்குள்ளே இருக்கிற ஒரு பெரிய கோவிலில், நம்ம கோயில் கிடையாது பயப்படாதீங்க, இந்த பெரிய கோவிலில் ரொம்ப பக்தி வாய்ந்த ஒரு குடும்பம், அவங்க பக்த சபைகளில் முன்னணி தலைவராக இருக்கிறார். ஓகேவா? இதுதான் அவங்களுடைய ஹிஸ்ட்ரி. அவங்களுடைய பையன் நன்றாக ஐடி கம்பெனியில் நல்லா சம்பாத்தியம் வாங்கக்கூடியவன். ஒரு கிராமத்து பொண்ணை அவர்கள், அந்த பொண்ணு ஐடி படிக்குது, அது கிராமத்து பெண்ணை எடுக்கிறார்கள். அந்த கிராமத்தில் அவங்க கிறிஸ்துவ சபையை சார்ந்தவர்கள் அல்ல, அவர்கள் வேறு மதத்தை சார்ந்தவர்கள். ஆனால் பாப்பா வந்து படிச்சிருக்கு, நம்ம கிறிஸ்டின் ஸ்கூலில் படிச்சிருக்கு. ஸோ பொண்ணு கேட்குறாங்க, அது ஓகே ஆகிடுது. ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, நாங்கள் ரொம்ப ஏழை குடும்பம், எங்கள் ரொம்ப ஏழை குடும்பம் சார்ந்தவன், இதோ என் பொண்ணு போய் தான் சம்பாதிக்கிறா, அதை வச்சு தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்களால் பெருசாக எதுவும் செய்ய முடியாது, நாங்கள் இவ்வளோ சவரம் போடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஒரு பத்து சவரம்னு வச்சுக்கோங்களேன், அதை டீட்டெயிலாக சொல்ல முடியாது, ஒரு ஒரு குத்த மதிப்பாக சொல்கிறாங்க. பத்து மதி பத்து சவரம் போடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமணம் நல்லபடியாக நடக்கிறது, வாழ்கிறார்கள். இரண்டு மாதங்களுக்குள்ளாகவே அந்த அம்மா ஆரம்பிக்கிறாங்க. பத்து சவரம் சொன்னாங்க, அவங்க அம்மா எட்டு சவரம் தான் போட்டுக்கிறாங்க, மீதி எப்போ வரும், மீதி எப்போ வரும், டெய்லி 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 கேட்டோன்னே அந்த பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாகி, அதன் பிறகு தாய் வீட்டுக்கு லீவுக்கு செல்லும்போது, அம்மா என்னால் முடியல, நீ தான் ஏதாவது பண்ணணும்னு சொன்னோன்னே அவங்க நிலத்தை குத்தகைக்கு வைத்து அந்த காசு தராங்க. புரியுதுங்களா? அந்த காசை தராங்க. அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போன இந்த பெண் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க எதுக்கோ ஒரு டொனேஷனுக்கு அதை கொடுக்குறாங்க. அந்த அம்மா எனக்கு தெரிஞ்சவங்க, ஃபாதர் இவங்கெல்லாம் கிறிஸ்துவங்களா ஃபாதர்? அவங்க கேட்ட கேள்வி, இவங்கெல்லாம் கிறிஸ்துவங்களா? எதுக்கோ ஒன்று டொனேஷன் தரத்துக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறேன், கொஞ்ச நாள் பொறுத்து நானே கொடுத்துருப்பேனே அப்படி சொல்லி இவங்கெல்லாம் கிறிஸ்துவங்களான்றாங்க. பார்த்தீங்களா? அங்கே தான் கடவுளுடைய பெயர் இகழப்படுகிறது. நம்முடைய கடவுளை உயர்த்த வேண்டிய நாம், கடவுளை போற்ற வேண்டிய நாம், உயர்த்தி பார்க்க வேண்டிய நாம், நம்முடைய செயல்பாடுனால, நாம் பேசுகிற வார்த்தையினால நம்ம கடவுளை அவமானப்படுத்தி விடுகிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் செய்கிற காரியங்கள் விண்ணக தந்தையை புகழ்வதாக செய்வோம். பர்னபா போல, புனித அந்தோணியாரை போல, புனித பவுலடியாரை போல நாமும் தொடர்வோம். நம்முடைய செயல்கள் இறைவனை புகழ்வதாக, விண்ணக தந்தையை போற்றுவதாக இருக்கட்டும். ஆமென்.